ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழை இலை பரோட்டா செய்ய போகிறோம். அதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். என்னென்னு பார்ப்போம். பரோட்டா செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். சிக்கன் சால்னா செஞ்சுட்டேன். சிக்கன் வறுவல் செஞ்சுக்கிட்டேன். ஃபுல் பாயில் செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பரோட்டா எடுத்து வச்சுக்கிறேன். குழம்பு ஊற்றிக்கிறேன். சிக்கன் சால்னா ஊற்றிக்குவோம். சிக்கன் வறுவலை வச்சுக்கிறேன். அது மேலே பரோட்டா வச்சுக்கிறேன். இப்போ முட்டையை அது மேலே வச்சுக்கிறேன். இலையை மடித்து பொட்டலம் கட்டுற மாதிரி நல்லா கட்டிக்குவோம். இந்த மாதிரி இலையை நல்லா மடித்து கட்டிக்கிட்டோம். சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறேன். வாழை இலை கட்டி வச்சுருக்கதை அப்படியே வச்சுக்குவோம். தண்ணி தெளிச்சுக்கிறேன். இந்த புகையோட அப்படியே மூடி வச்சுருவோம். இந்த சைடு திருப்பிக்கிறோம். ஒரு சைடு வெந்துருச்சு, இந்த சைடு தண்ணி தெளிச்சுட்டு மறுபடியும் மூடி வச்சுருவோம். அந்த புகை வரும்போதே மூடிடுவோம். 10 நிமிஷம் வெந்துருச்சு, எடுத்துக்குவோம். நல்லா வெந்துருச்சு, சாஃப்டாகிடுச்சு பாருங்கள். இலை பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. வாழை இலை பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.